டான் பிக்சர்ஸ் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், அதர்வா, ரவிமோகன் நடிப்பில் பராசக்தி இப்போது திரையரங்குகளில்.
ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கை இருந்தால் என்னென்ன மாதிரியான நன்மைகள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும், என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் அவங்க வாழ்க்கையில் நடக்கும்?
இப்போது நான் வந்து சிம்மத்தில் என்ன சொன்னேன், அப்பா வந்து ரொம்ப பேர் புகழ் ஆஹா ஓஹோன்னு இருப்பார்ல, தனுசுக்கும் அதே மாதிரி அப்பா பேர் புகழ்லாம் இருப்பார்.
ஆ. ம்.
ஆனால் அப்பாவை மிஞ்சின பையனா இருக்கக்கூடியதான் இந்த தனுசுல இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன்.
ம்.
ஆல்ரெடி அப்பாவே பேர் புகழோடு இருப்பார், இவர் அவரையே தூக்கி சாப்பிட்டவராக இருப்பார். பாயிண்ட் புரிஞ்சுதுங்க நான் சொன்னது?
ம்.
ஸோ அவரையும் மிஞ்சினவராக இருப்பார். அதுதான் தனுசுல இருக்கக்கூடிய சூரியன் சனி சேர்க்கை.
சரி.
ஸோ அப்பாவையே மிஞ்சிய ஒரு பேர் புகழ் வாங்கக்கூடியதாக இருக்கும்.
அப்பாவுக்கும் பெருமை சேர்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. அப்பாவே நல்லா பேர் புகழோடு இருப்பார், சொத்து பத்தோடு இருப்பார், கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருப்பார், பொலிட்டிஷியனோட நல்ல ஒரு கனெக்ஷன் இருக்கும், அரசாங்கத்தோட டைரக்ட் தொடர்பு இருக்கக்கூடியவராக இருப்பார்.
ம்.
ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே, சினிமாவில் நடிக்கிறவங்களே வச்சுக்கோங்களேன். சினிமாவில் நடிக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாரோடையும் கனெக்ஷன் இருக்குமா ஒரு பெரிய இடத்துல. நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ ரஜினி, கமல் சார்லாம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, பெரிய ஆளுங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாரோடையும் கனெக்ஷன் இருக்கும்ல, அரசியலோடையும் இருக்கும், பெரிய ஆளுங்களோடையும் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரியான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது இவங்களுக்கு எல்லா ரீதியான கனெக்ஷனும் இருக்கும், எல்லா ரீதியான பேர் புகழுமே இருக்கும், எல்லாமே இருக்கும். இவங்களுக்கும் அடிஷ்னலாக இன்னும் பேர் புகழும் வரும்.
ம்.
அப்பா வந்து கொஞ்சம் குண்டா இருக்க மாதிரி இருக்குவார், அப்பா கொஞ்சம் குண்டா இருக்க மாதிரி இருப்பார்.
ஓகே.
அப்புறம் அப்பாவுக்கும் வந்து கொஞ்சம் முடி வந்து முன்னாடி கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், தலைமுடி கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும். அதுவே பையனுக்கு வர்றதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அப்பாவும் கண்ணாடி போடுறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி இருக்கும்.
ம். சரி.
இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நடக்கும்.
நன்மைகள் பத்தி பேசணும். என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் மேம்?
பிரச்சனைகள் வரும்னா, இப்போ என்னதான் அப்பாவோடைய பேர் இருந்து அப்பாவோட பேர் புகழ் இருந்து இவருக்கும் அதை விட ஜாஸ்தி வந்தாலும் அதை வந்து இவர் தக்க வச்சுக்க பார்க்கணுமே தவிர ஓவர் கம் பண்ணி அப்பாவை அடக்கிட்டு பையன் வளரணும்னு நினைக்கக்கூடாது. ஆனால் அதுதான் நடக்கும்.
ம்.
அப்பாவை விட பையன் டாமினேட் பண்ணி மேலே வந்துடுற மாதிரி இருக்கும். பட் அது ஒரு இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டக் ஆயிடுவார்.
ம்.
அதான் அந்த மாதிரி டாமினேட்டிங், அப்பாவை டாமினேட் பண்ணி பையன் வரா மாதிரி இருக்கும். அந்த டாமினேட்டிங் வர்றது நல்லதாக இருக்கும், நல்லதாக பயன்படுத்திக்கலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல ஸ்டக்காகி நீங்கள் மாட்டும் போது அப்பா பேரும் போயிடும், பையன் பேரும் போயிடும், உங்கள் குடும்பத்தோட மொத்த வாரிசோட பேருமே டேமேஜ் ஆகக்கூடிய நிலைமை வந்துடும். ஸோ அதில் மட்டும் ரொம்ப கவனம்.
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும்?
எல்லாத்துலேயுமே நிதானம் வேணும் எல்லாத்துலையும்.
ம்.
ஏன்னா தனுசு வீடு யாருடையது? குரு பகவானுடையது. குருனாலே சொசைட்டி. சொசைட்டியில் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம மூவ் பண்ணும் போதும் இம்பார்ட்டன்ஸ் வேணும்.
ம்.
பொது இடத்துக்கு நம்ம செல்லும் போதோ, பொதுல இருக்கக்கூடிய பர்சன் கிட்ட பேசும்போதோ, பொது இடத்துல நம்ம தானம் தர்மம் பண்ணுறதோ, பொது இடத்துல நம்ம எது செஞ்சாலுமே கவனம் வேணும்.
ம்.
அந்த சொசைட்டியில் இம்பார்ட்டன்ஸ் கண்டிப்பாக கொடுக்கணும்.
சரி. உடல் ரீதியா ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கண்ணு வந்து கண்ணாடி போட்டுருவாங்க.
ம்.
ஒபிசிட்டி இருக்கும்.
ம்.
ஒபிசிட்டி வந்துச்சுனாலே எல்லா பிரச்சனையும் வந்துடும். ஸோ ஒபிசிட்டியில் கவனம் வேணும்.
ஓகே மேம். அதுலேருந்து என்ன வெளியே வரணும்னா என்ன மேம் பண்ணணும்?
உடம்ப வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணி ட்ரிம்மாக கரெக்டாக வச்சுக்கணும். கரெக்ட் டைமுக்கு சாப்பிடணும். அளவோடு சாப்பாடு சாப்பிடணும். ஹெல்த் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். ஹெல்த் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டாங்க இவங்க.
ம்.
ஏன்னா பணம், காசு, புகழ், பேர் எல்லாமே இருக்குல்ல, அதனால பார்த்துக்கலாம், நம்ம நினச்சா குறைச்சிக்கலாம், நம்ம நினச்சா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறோம்னா அந்த மாதிரி பண்ண முடியாது.
ம்.
ஒன்ஸ் ஏறிடுச்சுன்னா இறக்கிறது கஷ்டம்.
ம்.
ஸோ எக்ஸசைஸ் கண்டிப்பாக வேணும். ஸோ ஒழுக்கம், என்னதான் என்ன புகழ் பேர் இருந்தாலும் செல்ஃப் கண்ட்ரோல் கண்டிப்பாக வேணும். செல்ஃப் டிசிப்ளின் கண்டிப்பாக வேணும்.
ம்.
அது வந்து பார்த்துக்கணும். அது வந்துடும், குரு இருக்கிறதுனால வந்துடும். இல்லை இந்த சோம்பேறித்தனத்துக்கு இந்த சனி பகவான் இவங்களோட அட்டாச் ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, கொஞ்சம் சோம்பேறித்தனம் ஒட்டிக்கும் போது அதுக்கு அளவுக்கு மீறி சாப்பிட்டுட்டு இந்த எக்ஸசைஸ்லாம் கொடுக்க மாட்டாங்க. எக்ஸசைஸ் கொடுக்கலன்னா மாட்டேன்.
ம். என்னதான் பணபலம் இருந்தாலுமே சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் கவனமா இருக்கணும். இதே மாதிரி தொழில் சைடு அப்படின்னு போயிட்டா ம்.
கடும் உழைப்பாளியாக இருப்பாங்க. உழைப்பு மேலே அவ்வளோ ஒரு வந்து கான்ஃபிடென்ட் இருக்கும். அவங்க செய்யக்கூடிய ஒரு இதில் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட் இருக்கும். இப்போ சிவாஜி ஆக்டர் சிவாஜி கணேசன் சார் எடுத்துக்கோங்க. அவங்க ஃபேமிலியே பாருங்க, ஒரு பேர் புகழோடு இருக்கக்கூடியவங்க தான். சிவாஜி சாருக்கு அடுத்து பிரபு சார், இந்த மாதிரி ஒரு ஜென்ரேஷனோட வராங்க பாருங்க.
ம்.
அதே மாதிரி அவங்க வீட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரு அந்த ஃபேட் ரிலேட்டடாகவும் இருப்பாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்க உடல் இது. அவங்க வீட்லேயே நிறைய பேர் வந்து பின்னாடி சொல்லியிருப்பாங்க, சிவாஜி சார் வீட்டிலேருந்து சாப்பாடு வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும், அவ்வளோ வந்து பராமரிச்சோட அனுப்பிச்சி விடுவாங்கன்னுலாம் சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. இது எல்லாமே இருக்கக்கூடிய தன்மை அப்படி வரும்.
ம்.
இந்த வந்து தனுசுல சூரியன் சனி சேர்க்கை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி அமைப்பு கொடுக்கும்னு சொல்கிறேன் எக்ஸாம்பிளுக்கு நான்.
ம்.
அந்த மாதிரி ஒரு புகழ் பெற்ற ஃபேமிலியாக இருப்பாங்க, ஒரு புகழ் பெற்ற ஒரு குடும்பமாக இருக்கும், எல்லாரோடையும் பாசமாக குடும்பமாக உறவாக பழகக்கூடிய இதுவாக இருக்கும் இருப்பாங்க.
சரி. Okay ma'am. So நிறைய நன்மைகள் தான் இருக்கு இவங்களுக்கு. என்னதான் நன்மைகள் இருந்தாலுமே சில இடங்கள்ல வந்து தடுமாறுவாங்கல்ல, அது செய்யாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்?
என்னன்னா தான் எங்களுடைய குடும்ப கௌரவம் கெட்டு போகக்கூடாது, எங்கள் குடும்பத்துக்கான சில விஷயம் பண்ணக்கூடாது, அப்படியெல்லாம் பண்ணால் நாங்கள் வந்து அவங்கள ஒதுக்கிடுவோம், நாங்கள் அவங்கள இது பண்ண மாட்டோம்னு அந்த வெட்டி கௌரவம் வெட்டி இதுக்காக சில விஷயம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பிடிவாதமாக பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இது பண்ணிங்கன்னா இதை பண்ண மாட்டோம், இதை பண்ணால் இதை பண்ண மாட்டோம் அப்படின்னு அந்த அதில் மட்டும் விட்டுருணும்.
ம்.
இல்லைன்னா உங்களுக்கு இப்போ ஒன்றும் அது பெருசாக கஷ்டம் தெரியாது. ஏன்னா பணம் இருக்குது, புகழ் இருக்குது, பேர் இருக்குது. ஆனால் இந்த கர்மா கண்டினியூட்டி அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வரும். அதை மட்டும் கவனிச்சுக்கணும்.
இதனால என்ன பிரச்சனைகள்லாம் வரும் மேம்?
அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு கர்மா கண்டினியூட்டி வந்துச்சுன்னா எவ்வளோதான் வந்து பணம் பேர் புகழ் இருந்தாலும் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு ஒன்றுமே இல்லாமல் கூட போயிடும்ல. நல்லா வாழ்ந்தவங்க ஒரு 30 வருடம் கழிச்சு பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லாதவங்களும் இருக்காங்கல்ல. அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. இந்த மாதிரி பிரச்சனைகள் எனக்கு வரவே கூடாது, கடைசி வரைக்கும் இதே ஃப்ளோவில் நான் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா இந்தந்த கோவில்களுக்கு போய் வழிபடுங்க, கண்டிப்பாக இதே ஃப்ளோவில் மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னா என்ன?
வருடத்துக்கு 2 முறையாவது குலதெய்வம் கோயிலுக்கு, அப்புறம் குலதெய்வத்துக்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சது கட்டுமான பணிக்கு கொடுக்கலாம்.
சரி.
இல்லை குலதெய்வத்துக்கு என்ன தேவையோ பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். இதை வந்து பண்ணிக்கிட்டே வரும்போது நல்ல மாற்றம் இருக்கும். குலதெய்வம் உங்களை காக்கும்.
இவங்க எந்த ஒரு அடி எடுத்து வைக்கிறதுக்கு முன்னாடியுமே கொஞ்சம் ஜாக்கிரதை இருக்கணும், அந்த பந்தா இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. நிறைய வந்து பொறாமைப்படுறது யாருன்னா உறவுகள் தான். ஸோ உறவுகள் மூலமா ஏதாவது பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
என்னன்னா உறவு கிட்ட பணம் இருக்கவங்க கிட்ட ஒரு மாதிரியும் பணம் இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரியும் நடந்துக்காதீங்க. அப்படி பண்ணீங்கன்னா கஷ்டம். சின்னவங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் அந்த பாகுபாடு இல்லாமல் நடந்துக்கணும்னு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, அதை பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். அதை பண்ணீங்கன்னா அது நமக்கு வந்து ஒரு ரீதியான தொல்லை கொடுக்கும்.
சரி
ஸோ எல்லாருமே சமமாக நினைங்க, சமமாக ஈக்குவலாக பண்ணிட்டு அது உறவுகளாக இருக்கட்டும் பொது மனுஷர்களாக இருந்தாலும் சரி, சின்னவங்க பெரியவங்கன்னு பாகுபாடு பார்க்காம நடந்துக்கிட்டா நல்லா இருக்கும்.
சரி. சூரியன் சனி சேர்க்கையை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப தெளிவாக பகிர்ந்துக்கிட்டீங்க. 12 ராசிக்கும் என்னென்ன மாதிரியான நன்மைகள் இருக்கு, என்னென்ன மாதிரியான தீமைகள் இருக்கு, என்ன விஷயங்கள் அவங்க ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப துல்லியமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.